நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி கிராமத்தில் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. மாநாடு தொடர்பான பணிகள் மேற்கொள்வதற்காக பூமி பூஜை நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை நாலரை டு ஆறு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நடத்தப்பட்டது. அந்த இடத்தை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் என்னென்ன பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இப்போது பார்க்க போகிறோம். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலிக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். இந்த பணிகள் மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக டெண்டை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பொருட்கள் லாரிகளில் வந்து இறங்குகிறது. லாரிகளில் வந்து இறங்கும் பொருட்களை கிரேன் மூலமாக இறக்கி வைப்பதற்காக கிரேன் பக்கத்தில் தயாராக உள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் திருச்சி வந்து திருச்சியிலிருந்து உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் வழியாக விழுப்புரத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலையில் விக்கிரவாண்டி என்னும் கிராமத்தில் மாநாடு நடைபெற உள்ளது. மாநாடு நடைபெற உள்ள இடத்தில் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் நடைபெறும் பணிகளை பார்க்க போகிறோம். மாநாடு நடக்கும் இடத்திற்கு எளிதில் போவதற்கு வசதியாக விளம்பர போர்டு வைக்கப்பட்டுள்ளது. விளம்பர போர்டு இருக்கும் இடத்திலிருந்து இடதுபுறமாக இருநூறு மீட்டர் வரும்போது மாநாடு நடக்கும் இடம் வந்துவிடும். மாநாடு நடக்கும் இடத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். பெரிய லாரிகளில் மேடை மற்றும் பந்தல் போடுவதற்கான இரும்பு சட்டங்கள் வந்து இறக்கி வைக்கப்பட்டுள்ளது. விளம்பர பேனர்கள் வைப்பதற்கான சட்டங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. எண்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள இடங்கள் சமப்படுத்தப்பட வேண்டும். அதுவும் இப்போது விட்டு விட்டு மழை பெய்வதால் பணி செய்வது சவாலாக உள்ளது. மாநாடு நடக்கும் இடம் வரைதான் தார் சாலை உள்ளது. பூமி பூஜை போட்ட நாள் முதல் பணி துவங்கப்பட்டு விட்டது. முடிந்தவரை இந்த இடங்கள் சமதரையாக உள்ளது. சில இடங்களில் தண்ணீர் தேங்கி உள்ளது. பூமி பூஜை போட்ட இடத்திலும் தண்ணீர் தேங்கி உள்ளது. ஒருவேளை மழை வருவதாக இருந்தால் கூட அதையும் எதிர்பார்த்துதான் பந்தல் அமைக்கப்பட வேண்டும். இந்த நிலங்களில் திறந்த வெளி கிணறுகள் ஆறு கிணறுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் திறந்த வெளி கிணறு இரும்பு சட்டங்களினால் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மொத்த இடங்களிலும் உள்ள ஆறு திறந்தவெளி கிணறுகளையும் தடுப்பு சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
இதற்கான சட்டங்கள் மற்றும் மேடை அமைப்பதற்கான சட்டங்கள், மாநாட்டு பந்தலுக்கான சட்டங்கள் எல்லாமே லாரிகளில் வந்த வண்ணம் உள்ளது. லாரிகள் வருவதையும் லாரிகளில் இருந்து இரும்பு குழாய்கள் மற்றும் சட்டங்கள் இறக்கப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். பணியாளர்கள் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள். பணியாளர்களுக்கான சமையல் இங்கே நடைபெற்று வருகிறது. பணிகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு தனித்தனி கான்ட்ராக்டாக விடப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு பணியும் அதிசிரத்தையுடனும் வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருவதை நம்மால் இங்கே காண முடிகிறது. இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் டெண்டானது பொருட்கள் வந்து இறக்கி வைப்பதற்காகவும் பொருட்கள் மழையில் நனையாமல் இருப்பதற்காகவும் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள டெண்ட் ஆகும். இந்த டென்ட் சுற்றிலும் பவர் லைட்டுகள் போடப்பட்டுள்ளது. இந்த டென்ட் ஓரளவு பெரியதாகவே போடப்பட்டுள்ளது. இங்கே லாரிகளில் வரும் பொருட்கள் கிரேன் மூலமாக இறக்கி வைக்கப்படுகிறது. லாரிகளில் பொருட்கள் வந்து இருப்பதையும் கிரேன்களையும் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மேடை அமைக்க இடம், பந்தல் போடும் இடம், பார்வையாளர்கள் அமரும் இடம், பாதை வசதி செய்யப்பட வேண்டிய இடம் ஆகியவற்றிற்காக தனித்தனியே அளவுகள் செய்து அந்த அளவுகளின்படி இங்கே கழிகள் நட்டு நடப்பட்டு உள்ளது. இந்த விழா மேடைக்கு அருகாமையில் இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் கடைகள் ஏதும் இல்லை. எனவே இங்கே லாரிகளில் வரக்கூடிய பொருட்களை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்குமான பணியாளர்கள் மற்றும் இங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் டீ முதற்கொண்டு மற்ற உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே இவர்கள் சமைத்து தான் சாப்பிட வேண்டும். வெளியே எதுவும் வாங்கி சாப்பிடுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாக உள்ளது. இங்கே பணிகள் இரவும் பகலுமாக நடைபெற்று வருவதால் இதற்கென்று தனியே ஜெனரேட்டர் வண்டி கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ஜெனரேட்டர் உதவியுடன் பிரகாசமான லைட்டுகள் எரிய விடப்பட்டுள்ளன மற்றும் இதர உபயோகங்களுக்கும் இந்த ஜெனரேட்டர் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.